எனக்கு பிடிக்க தெரியும்.
கேட்கவே மாட்டேன்.
பிடிக்க கையில பிடிக்காத லட்சம், கடிச்சிரும்.
இரு. ம். இதுதான் எங்க வீட்லயே வீட்டுக்குள்ளே வந்துருச்சு.
உள்ள செல்ல பிராணி நண்டு.
இது நாங்கள் வீட்டிலே வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. கொஞ்ச நாள் கொஞ்ச நாளாக வளர்த்துட்டு இருந்தோம். இதை இப்போ விடுவோமே. இது இது வந்து இப்போ இது ஒரு குட் இது ஓடலாம் ஓடாது.
தூக்கி பார்க்கவா?
இங்கே பாருங்க, டைல்ஸில் அதுக்கு வழுக்கும். நம்ம இப்படி காலை இப்படி அகட்டி விட்டுக்கணும்.
கடிச்சிட போகுதுப்பா.
ஏய், தூக்காத, கீழே விடு.
யானை இருக்காங்க.
நல்லா இருக்கு டோட் சாஃப்டா.
இதோ.
விடு விடு, நிமிஷம். அது கண்ணை எப்படி மெல்ல நீட்டி பார்க்குது பாருங்களேன். அது கண்ணு அப்படிதான் இருக்கும். அது இப்போதான் நீட்டு இருக்கு.
இங்கிலீஷில் போடுறது crab தெரியுமா?
ம்.
Crab.
இதோட பேர் வந்து இதோட பேர் வந்து கிராபு. நாங்கள் இதோட செல்ல பிராணியாக வச்ச பேர் வந்து சிட்டு.
நண்டு.
சிட்டுன்னு தான் நாங்கள் ஆல்ரெடி வச்சிருந்தோம். இப்போ மாற்றிட்டோம் கிராபுன்னு.
அம்மா, ஒண்ணு இதே எவ்வளோ நேரமா எடுக்கிறீங்க?